ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி வர்றது. கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். லக்னமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, பலன்கள் ஒன்று தான். ஏன்னா குரு பகவான் வந்து காலபுருஷ தத்துவத்தின்படி விரையாதிபதி, யோகாதிபதி. அதே போல் கடகராசிக்கு பார்த்திங்கன்னா ஆறுக்குடையவரும் அவர் தான், ஒன்பது குடைய யோகாதிபதியும் குரு பகவான் தான். இப்போ கடகராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மிதுனத்தில் வருகின்ற பதினைஞ்சாம் தேதி மே மாதம் மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதனுடைய மூன்று பார்வைகள், அதாவது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையால் நான்காம் வீட்டை தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வண்டியை மாற்றணும், அம்மாவுடைய ஹெல்த்து சரியில்லை, இப்படியெல்லாம் இருந்தவங்களுக்கு அம்மா ஹெல்த்து சரியாகும், ஆரோக்கியமாவாங்க. அதே சமயத்தில் வண்டி வாங்கக்கூடிய யோகம் வரும், அல்லது வண்டியை மாற்றக்கூடிய ஒரு சூழலாக அமையும். வீடு இது நாள் வரைக்கும் கட்ட முடியாதவங்க வீடு கட்டுவீங்க, சொத்து வாங்குவீங்க. அதற்குண்டான ஒரு நிலையை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கடுத்தது குழந்தைகளுடைய உயர்கல்விக்காக செலவு பண்ணுவீங்க, அவருடைய கல்விக்காக. காரணம் என்னென்னா, பன்னிரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்து விரயமான அந்த இடம், அதனுடைய ப காரகத்துவங்க பலன்களை நாலாம் வீட்டின் மூலமாக கொடுப்பார். அதுதான் அவர் செய்வார். இப்போது ஆறாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது, ஆறாம் இடம் என்பது கடன், நோய், எதிரி, வேலை. அப்போது அந்த வேலை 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 வேலைன்னு அலையக்கூடிய ஒரு சூழல் உருவாக்குவார். கடனை ஏற்படுத்துவார். ஏன்னா வண்டி வாகன வசதிகள், வீடு, சொத்தெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதற்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலும் வரும். கடன் கிடைக்கும், அதனால் கடனை பூம் பண்ணி விடுவார். அப்போ எதிரிகளும் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வருவாங்க, அதனுடைய தொந்தரவுகளும் ஏற்படும். நோய் ஏற்பட வாய்ப்புண்டு. கண்ட நேரத்தில் கண்டபடி சாப்பிடாம, கண்ட கண்ட இடங்களில் உணவுகளை உண்ணாமல், வீட்டில் இருந்து கொஞ்சம் பார்த்து நம்மளுடைய உணவு பழக்கத்தை மாற்றிக்கணும். தேவையில்லாத உணவுகளை உண்டு தேவையில்லாத வியாதிகளுக்கு ஆளாகாமல் இருக்கலாம். அடுத்தது தன்னுடைய ஒன்பதாம் பார்வை, முழு பார்வை, அதை எட்டாம் இடத்தை பார்க்குறார். இப்போ எட்டாம் இடம் என்பது அசையாத சொத்து. எட்டாம் இடம் என்பது தந்தைக்கு பன்னிரெண்டாம் இடம், அதாவது ஒன்பதுக்கு பன்னிரெண்டு. அப்போது தந்தைக்கு மருத்துவ பிரச்சனைகள் வரும், மருத்துவ ரீதியாக செலவுகளை வரும். ஆயுள் கண்டத்தை தந்தைக்கு கொடுத்துட்டு உயிர் கொடுப்பார். அது மட்டும் இல்லை, தேவையில்லாத பிரச்சனை, அசிங்கம், கேவலம், வம்பு, வழக்கு, விபத்து, செலவுகள் இதெல்லாம் வரும். அசையாத சொத்து அமையும். இன்சூரன்ஸ் சொத்து கிடைக்கக்கூட, உயில் சொத்து கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் குரு பகவான் முடிந்தவரை இந்த காலகட்டத்தில் கடகராசிக்கு நன்மைகள் தான் ஏற்படுகிறது. அதே சமயத்தில் கடன் வாங்குவதில் சற்று ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் போடாமல் இருக்கிறது நன்மை. வாழ்க வளமுடன். நன்றி.